இவ்வளோ க்ரௌட் வரும்னு எக்ஸ்பெக்டே பண்ணல. நிறைய சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் எக்ஸ் பண்ணியிருந்தாங்க. எக்கச்சக்க ஸ்டால்ஸ், மல்டிபிள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரிசோர்ஸ் பர்சனை இன்வைட் பண்ணி ஈவெண்ட்ஸ் அண்ட் கியூஏ செஷன்ஸை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. Tamilnadu Global Startup Summit event கோயம்புத்தூர்ல Codissia நடந்துருந்துச்சு. ஸோ அதுக்கு நானும் போயிருந்தேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ல இருந்து எர்லி ஸ்டேஜ் ஸ்டார்ட் அப் வரைக்கும் அரௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் பீப்புள் கிட்ட அதில் அட்டன் பண்ணியிருந்தாங்க. இந்த கிளிக்ஸை பாருங்க, செம்ம வைபா இருக்கும். க்ரௌட் மேனேஜ்மெண்ட், டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு டாக்ஸி, ஆட்டோ சப்போர்ட்டாக இருக்கட்டும், வாட்டர் சப்ளை, கேன்டீனு, வாஷ்ரூம்னு சொல்லிட்டு எல்லாமே வெல் ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு. அதுக்காகவே கவர்மெண்ட்
Chocolate shower.
ஆரம்பத்தில் இந்த ஈவெண்ட்டுக்கு போலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்க டிஎன்ஜிஎஸ்எஸ் சொல்லி ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறப்ப இந்த ஈவெண்ட்டுக்கு போகலான்னு சொல்லி ஐடியா வந்துச்சு. ஏன்னா அதில் இந்த ஈவெண்ட்டோட ஃபுல் அஜெண்டாவுமே இருந்துச்சு. ஹோஸ்ட் அண்ட் அட்டெண்டி டீடைல்ஸ் அதில் கொடுத்துருந்தாங்க. அவங்க கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற ஃபீச்சர்ஸ் இருந்துச்சு. இதோட முக்கியமாக உங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏஐ யூஸ் பண்ணி உங்களுக்கு மேட்ச் ஆகிற பர்சனோட லிஸ்ட்டை அவங்களே எடுத்து லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்டார்ட் அப் சம்மிட்ல இம்பார்ட்டன்ட் என்ன இருந்துச்சு, நான் எதுக்காக அங்கே போனேன், இந்த என்டையர் ஈவெண்ட்ல எனக்கு கிடைச்ச அந்த ஒரு லேர்னிங் என்ன, இந்த மூணு விஷயத்தையும் பார்ப்போம். அதோட சேர்த்து இந்த பேம்ப்ளெட்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு, அதுவும் என்னன்னு பார்ப்போம். A I, programming, web development and tech அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Learn With S D N பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹால் ஏல இருந்து ஜி வரைக்கும் மொத்தம் ஏழு ஹால். ஹால் எஃப் பார்த்தோன்னா கேன்டீனு, ஸோ அதை நம்ம விட்டுருவோம். ஹால் இயை பற்றி சொல்லணும்னா காலேஜில் இவிஎஸ் பேப்பர் எடுக்கிறப்ப ஒன்று ஒன்றுமே புரியாது, ஆர் எல்லாமே தெரிஞ்சே சொல்லுவாங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஹால் டிஎன்ஜி பார்த்தோன்னா செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி கடைசியாக பார்ப்போம். ஹால் ஏக்குள்ளே போகிறப்ப ஏஐயால மூவி இண்டஸ்ட்ரிக்கு ப்ராப்ளம் வருவான்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன்ட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவரும் அதுக்கு ஆன்சர் பண்ணாரு. திரும்பி திரும்பி அதே கேள்வியை கேட்டு அவரை கொண்டுட்டு இருந்தாங்க. அவரும் ஏஐயால ஹியூமனோட எமோஷன் அண்ட் ஆக்டிங்கை ரிப்ளேஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாரு. நீ எப்படி வேணா கேள்வி கேளு, என் ஆன்சர் இதான்ற மாதிரி பேசிட்டு இருந்தாப்புல. அப்புறம் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை வச்சு பாட்காஸ்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நமக்கு புரியுற மாதிரி டீட்டெயிலா பேசினது இப்போ பேயோட மோகன் அண்ட் கேஷ்வியோட ரீஜு டட்டா. மோகன் மனுஷன் எல்லா இடத்துலயும் இருந்தாப்புல இப்போ பேயோட பிராண்டை செம்மையா ஷோகேஸ் பண்ணாரு. ஹால் பிஎன்சில கூகுள் ஃபார் ஸ்டார்ட்அப்ஸ் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. மெட்டா பிசினஸ், ஃபோன் பே, இப்போ பே, ஜோஹோ ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ், என்விடியான்ற மாதிரி எல்லா டாப் கம்பெனிஸும் அவங்களோட டீடைல்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல தான் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் லைக் சிங்கப்பூர், ஜப்பான், யூஎஸ்ஏன்ற மாதிரி அதுல இருக்கிற டெக் கம்பெனிஸ் லைக் மோஸ்ட்லி எல்லாமே சாஸ் அப்ளிகேஷனு அவங்களோட அப்ளிகேஷனை விசிட்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு R F I D scanner, A I base C C T V analyser, A I agent ரிலேட்டடா. ஹால் பிஎன்சில லேர்னிங்ஸ்ன்ற மாதிரி எனக்கு எதுவும் இல்லை, பாக்குறதுக்கு செம்மையா இருந்துச்சு. இப்போ இப்படியெல்லாம் ஒரு கம்பெனி வந்து ப்ராடக்ட் பண்ணுவானான்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஹால் டிஎன்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நான் எதுக்கு அங்க போனேன்றது உங்களுக்கு தெரிஞ்சாதான் ஹால் டிஎன்ஜி எனக்கு ஏன் பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். என்னதான் ஏஐ வளர்ந்தாலும் சாஸ் அப்ளிகேஷன் மார்க்கெட் இன்னும் இருக்க தான் செய்யுது. அதுல இருந்து ரெவன்யூ பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the developers பண்ற மிஸ்டேக் என்னன்னா, ஒரு ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்க மாட்டாங்க.
அந்த ஐடியாவை ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தன். பட் டீசெண்டாக டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு சாஃப்ட்வேரை பில்ட் பண்ண ஆரம்பிச்சு அதில் சக்ஸஸும் பண்ணியிருப்பான். இந்த மைண்ட் செட்டை பிரேக் பண்ணணும்னு இது மாதிரி ஈவெண்ட்ல ஷோகேஸ் பண்ணுற ப்ராடக்ட் நம்ம பார்க்குறப்ப நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குன்றதுக்காக நான் போனேன். இந்த டிஎன்ஜியில் நிறைய ஸ்மால் கம்பெனிஸ் அவங்களோட சாஸ் அப்ளிகேஷன் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லா கம்பெனி நேம் பின்னாடியும் ஏன்ற ஒரு வேர்டு இருந்துச்சு. அதை நான் ரிப்பீட்டடாக பார்த்தது billing software, C R M, E R P, ChatGPT builder, invoice management, WhatsApp chatbot, A I agent. இரநூறுக்கு மேலே ஸ்டால் இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the இது இது மாதிரியான அப்ளிகேஷனாக தான் இருந்துச்சு. இது மாதிரி ஆப்லாம் சேல் ஆகுமான்ற டவுட் ஒரு ஆப்லாம் சேல் பண்ணி ரெவன்யூ பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே கலெக்ட் பண்ண பேம்ப்ளெட்ஸ் தான் இதெல்லாம். ஃபைனலாக இந்த ஈவெண்ட்டை விட்டு வரப்ப எனக்கு கிடைச்ச அந்த ஒரு லெசன், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு, டார்கெட் கஸ்டமர் யாருன்னு தெரியும் அப்படின்னா சும்மா போட்டு ரிசர்ச் பண்ணிட்டே இருக்காம பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். லேட்டரா கூட ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம். இந்த குளோபல் ஸ்டார்ட் அப் சம்மிட்ல என்னோட தாட்ஸ் அண்ட் லெசன்ஸ் இதுதான். ஸோ உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.